Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எஃபிஓ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற buymote ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். buymote ஆப்பில் பார்த்தீங்கன்னா grocery, skin care product, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாடிக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் நாம் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நிறைய கிடைக்குது. சர்ச்சில் பிளான் நேம் கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனோம்னா thousand rupees product hundred rupees வாங்கிக்கலாம். டீல்ஸில் நிறைய ஆஃபர் கிடைக்குது. வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடில் மூணு கோடு இருக்கும். கேட்டகரி அதில் வந்து category wise product list out பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளவு ஃபியூச்சர் இருக்கிற இந்த buymote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
இந்த வீடியோல ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்ல மீன் குழம்பு. ஸோ நீங்க எந்த மீனா இருந்தாலும் சரி, இந்த ஒரு மெத்தட்ல நீங்க குழம்பு வச்சீங்கன்னு வைங்களேன், ஒரு சூப்பரான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க பல மெத்தட் இருந்தாலும் கண்டிப்பா இந்த மெத்தடை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஸோ இந்த மீன் குழம்புக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோல கிழங்கா மீன் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இந்த கிழங்கா மீனை போட்டு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்க போறேன். ஸோ இந்த ஒரு மெத்தட் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மீனுக்கும் வந்துட்டு பொருந்தும். குழம்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுலயும் முதல் நாள் செஞ்சுட்டு அடுத்த நாள் இட்லிக்கோ இல்ல தோசைக்கோ நீங்க தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அண்ட் அந்த டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் வாங்க எப்படி இந்த குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லா அகலமான பாத்திரமா எடுத்துட்டு, ஏன்னா கொஞ்சம் மீன் அதிகமா இருக்கிறதுனால பாத்திரம் கொஞ்சம் பெருசா இருந்தா நம்ம கிளறதுக்கெல்லாம் வசதியா இருக்கும். ஆஹ் இதுல வந்துட்டு ஒரு ஆஹ் ஒரு கால் கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மசாலாவை வதக்க போறோம். அதுக்காக ஒரு கால் கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணா போதும். எண்ணெய் சூடானதுமே ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியா பாத்தீங்கன்னா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த வெந்தயத்தையும் சீரகத்தையும் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நீங்க மீன் குழம்புக்கு மிளகு ஆட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதோட டேஸ்ட் வந்து அப்படியே சும்மா தூக்கலா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா முழு முழு அந்த வர மல்லி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்றேன். ஒருவேளை உங்ககிட்ட இதெல்லாமே முழுசா இல்ல பவுடரா தான் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இதுல பவுடராவே ஆட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி முழுசா நீங்க சேர்த்தி வறுத்து அதை அரைச்சி குழம்பு வைக்கும் போது அதோட ருசி வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அடுத்ததா ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு ஆறுல இருந்து ஏழு பல் பூண்டையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு இந்த எண்ணெயில வதக்கணும். அதோட நல்லா அந்த ஒரு ஃபிளேவர், அந்த ஸ்மெல் வந்துட்டு வெளியில வரும். அது வர வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததா காஞ்ச மிளகாய் ஆஹ் நான் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு காஞ்ச மிளகாவை ஆட் பண்றேன். நீங்க உங்ககிட்ட இருக்கிற மிளகாவுடைய அந்த காரத்தை பொறுத்து நீங்க எப்படி கூடுதலாகவும் குறைச்சும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகா பாத்தீங்கன்னா நல்லா உப்பி வரும். உப்பி வர வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயில வதக்கிக்கலாம். மிளகாய் நல்லா உப்பி வந்ததும் நல்லா பெரிய சைஸ்ல ரெண்டு பெரிய வெங்காயத்தை மெலிசா கட் பண்ணிட்டு இந்த எண்ணெயில ஆட் பண்ணிட்டு லைட்டா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணும்போது இந்த மசாலாலாம் கொஞ்சம் சீக்கிரமா நமக்கு வந்துட்டு வதங்கிரும். அடுத்ததா ஒரு கால் மூடி அளவு தேங்காவை நல்லா மெலிசா கட் பண்ணிட்டு அதையும் இதுல நல்லா வதக்கிக்கலாம். தேங்காயும் வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஆறு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட அந்த தோல் வந்து சுருங்கினதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா மையா நம்ம இதை அரைச்சு எடுத்துக்கலாம். நீங்க இந்த அரைக்கும் போது அந்த மசாலாவோட ஸ்மெல்லே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அள்ளி எடுத்து சாப்பிடணுன்ற அளவுக்கு ஒரு ஃபீல் தரும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த மசாலா நல்லா டேஸ்டா இருக்கும். அகைன் மறுபடியும் நல்லா அந்த மசாலாவை அரைச்சதுக்கு அப்புறம் அதே கடாயில நல்லா ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமா இருந்தா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மூணு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தை ஒரு பாதி அல்லது ஒரு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு மெலிசா கட் பண்ணிட்டு வதக்குறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு எடுத்து வச்சிருக்க அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த மசாலாவோட அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, சீரியஸா அப்படியே இந்த மசாலாவை கொஞ்சம் எடுத்துட்டு ஆஹ் உப்பு கலந்து சுட சுட இருக்கிற சாதத்தோட மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். பட் இப்ப நம்ம இது குழம்புல ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். அண்ட் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியும் நீங்க அந்த குழம்புடைய அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நாம இதுல புளி ஆட் பண்ணணும். புளி ஆட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், உங்களுக்கு சரியா அந்த உப்போட அந்த டேஸ்ட் வந்து பார்க்க முடியாது. அதனால உப்பு சேர்த்திட்டு நம்ம புளியை சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த உப்பு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து தண்ணியில கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணி இதுல ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க மீனை இதுல சேர்த்திடலாம். மீன் சேர்த்ததும் லைட்டா அந்த பாத்திரத்தை வந்துட்டு கரண்டி போட்டு கிளறாம பாத்திரத்தை மட்டும் லைட்டா இப்படி இந்த ஹேண்டில் பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்கிடலாம். குலுக்குனதுக்கு அப்புறமா மேலாக மல்லித்தலைய தூவிட்டு உடனே கேஸை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு மேல மூடி போட்டு அந்த மூடிக்கு மேல ஒரு வெயிட் வச்சு விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, உங்களுடைய அந்த மீன் வந்து கரெக்டான அப்படியே அந்த ஒரு அல்வா துண்டு மாதிரி சூப்பரான ப அந்த பதத்துல பாத்தீங்கன்னா வெந்திருக்கும். சில பேர் வந்து மீன் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவீங்க. அப்படி விடும்போது என்ன ஆகும்னா முள்ளு தனியா மீன் தனியா பிரிஞ்சு ஆஹ் ஒரு மாதிரி ஆஹ் சத சதன்னு ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா உடனே உங்க மீன் வந்துட்டு அந்த குழம்புடைய அந்த சூட்லயே வெந்து கரெக்டான பதத்துல வந்து உங்களுக்கு வெந்து வரும். ஸோ கண்டிப்பா இந்த வாரம் மீன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மெத்தட்ல மீன் குழம்பு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி.